New-ah crypto currency trading செய்கிறவங்க எப்படி அதில் இருக்கிற ப்ராப்ளம்ஸை குறைக்கிற, அப்படி இல்லாட்டி இல்லாமல் செய்யுது. கிரிப்டோ கரன்சிங்கிறது புதுசாக எவால்வேட் ஆகிட்டு இருக்கிற ஒரு ஃபீல்டுங்கிறதால நிறைய பேருக்கு சரியான அவேர்னஸ் இல்லை. சரியான அவேர்னஸ் இல்லாததால் நிறைய ஸ்கேமர்ஸ் மாறும் அந்த அவேர்னஸ் இல்லாததுங்கிறத என்ன செய்கிற ஒரு அட்வான்டேஜாக பயன்படுத்தி நிறைய ஸ்கேம்களை செஞ்சிட்டு இருக்காங்க. எத்தனையோ சப்ஸ்கிரைபர்ஸ், எத்தனையோ பேர், எவ்வளோ ஸ்கேம்களை பற்றியெல்லாம் நான் இந்த ஹெச்பி யூடியூப் சேனலில் நிறைய வீடியோஸ்கள் போட்டிருக்கிறேன். ஸ்கேமுக்குன்னு சொல்லி தனி பிளேலிஸ்ட்டே இருக்குது. ஓகே, இந்த ஒரு தியரியை மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஸ்கேம் எல்லாம் மாட்ட மாட்டீங்க. அதாவது உங்களோட பணத்தை இன்னொரு பிளாட்ஃபார்முக்கோ இன்னொரு பர்சனுக்கோ கொடுத்து அதை அவன் ட்ரேட் பண்ணி உங்களை சாரோ அவன் அதை ட்ரேட் பண்ணியோ மைன் பண்ணியோ ஏதோ ஒரு கதை சொல்லி அவன் அதை செஞ்சு உங்களுக்கு மாதம் மாதமும் நாலு நாளாக உங்களுக்கு லாபம் தாரேன், இத்தனை வீதம் தாரேன்னு சொல்கிற அந்த ROI scheme எல்லாம் 100% ஸ்கேம். அதில் தான் உண்மையான பிரமிட் ஸ்கீம். பிரமிட் ஸ்கீம்னா 2 பேரை சேர்க்குறேன், 4 பேரை சேர்க்குறேன்னு சொல்லி நீங்கள் நினைச்சிட்டீங்க. அதில் உண்மையான pyramid scheme Ponzi scheme. Pyramid Ponzi ஸ்கீம்னு சொன்னால் நீங்கள் ROI ஸ்கீம்ஸை தான் உண்மையான பிரமிட் பொன்சி ஸ்கீம்னு ஒரு ரெண்டு காசு பணத்தை கொடுத்து அதுக்கு இவ்வளோ வட்டி இவ்வளோ லாபம் தரணும்னு சொல்லி நீங்கள் எதிர்பார்க்குறது தான் அந்த பிரமிட் ஸ்கீம். வெளியில் பார்த்தீங்கன்னா பயங்கர ஸ்னோ அடிக்குது. ஸோ மழை மாதிரி தான் இன்றைக்கி காலையில எல்லாம் இருந்துக்கு, அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்னோ ஆயிடுச்சு. ஸோ இதுக்கு மேலே ட்ரைவ் பண்ணுறது கடும் டேஞ்சர். ஈவன் தான் என்கிட்ட வின்டர் டயர்ஸ் இருந்தாலும் it's danger. நம்மள்ட்ட வின்டர் டயர் இருந்தாலும் மற்ற வாகனத்திட்ட வின்டர் டயர் இருக்குமாங்கிறது கேள்விக்குறி. ஸோ ஸ்னோ பெய்யக்குள்ளே நீங்கள் கனடாவில் இருக்கிற ஆளாக இருந்தால் தயவு செய்து ட்ரைவ் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிக்கொள்ளுங்க. So coming back to this question, so ஸ்கேமரில் அந்த அவேர்னஸ் இருக்க அவேராக இருக்கேன்னு சொன்னால் முதலாவது எக்காரணத்துக்கு ஒன்று யாருக்கும் எந்த பணத்தையும் கொடுக்காதீங்க. ஓகே, ரெண்டாவது ரெப்யூட்டடான சோர்ஸில் இருந்து உங்களோட என்ன சொல்கிற லேர்னிங்ஸ்களையோ இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைஸ்களையோ எடுத்துக்கொள்ளுங்க. அதாவது நான் என்ன சொல்லணும்னா லைக் யூடியூப் சேனல்கள், நல்ல டிக்டாக் சேனல்களில் அவங்களோட முகத்தை காட்டி யாருனான ஒரு விஷயம் செய்கிறாங்க, அவங்களுக்கு கணிசமான ஒரு ஃபாலோவர்ஸ் இருக்கு, அவங்களுக்கு ஒரு ரெப்யூட்டேஷன் இருக்கு, உங்களுக்குள்ள அவங்க அதுக்கு அவங்க சொல்கிற 100% சரியுமா மாட்டி. ஓகே, அப்படி இருக்கக்குள்ள அவங்க ஸ்கேம்ட வீதம் உங்களுக்கு குறைக்கப்படும். அதை விட்டுட்டு உங்களை ஒருத்தன் ப்ரைவேட்டாக டெலிகிராம்லேயோ வாட்ஸ்அப்லேயோ இன்ஸ்டாகிராம்லேயோ கண்டெக்ட் பண்ணி எனக்கு இத்தனை டாலர் தான் உனக்கு அத்தனை டாலராக மாற்றுறேன், டபுள் ஆக்கி தரேன் 24 ஹவரில் அப்படி இப்படின்னு கேட்டானுன்னா 24 ஹவரில் பணத்தை டபுள் ஆக்க தெரிஞ்சா உனக்கு அதை என்னத்துக்கு $50 $100 எனக்கிட்ட பிச்சை எடுக்க வரேன் சொல்லி அவன்கிட்ட திரும்ப மாறி கேட்பீங்கன்னு சொன்னால் ஓடிடும் ஸ்கேமர்ஸ். அவ்வளோ கதை சொல்லுவானு. அப்போ ஃபஸ்ட்டுக்கு $5 நானதா $10 நானு சின்ன ஒரு பணம் பண்ண உங்கள்கிட்ட கேட்குற வரையும் அவ்வளோ பாடுபடுவார்கள். மேக்ஸிமம் தவிர்த்துருங்க. அது எல்லாமே ட்ராப். நீங்கள் முதலாவது ஒரு $5-10 கொடுத்துப்பீங்கன்னா சரி அவனுக்கு லாபம் வந்துட்டு அந்த லாபத்தை எடுக்கிறேன்னா இதுக்கு நீ கேஸ் ஃபீஸ் கட்டு, இல்லாட்டி விட்ரோல் ஃபீஸ் கட்டு, இல்லாட்டி என்னைக்கு லாபம் தரணும் அது இதுன்னு சொல்லி பொய்யை திரும்ப திரும்ப சொல்லி சொல்லி உங்கள்கிட்ட இருந்து மேக்ஸிமம் பணத்தை ஆட்டே போடுவாங்க. ஓகே, ஸோ கிட்டத்தில் விட அமலா சஞ்சியோ யாரோ ஒரு இன்ஃப்ளூயன்சர் ஒரு ஸ்கேம் ஒன்றை ப்ரொமோட் பண்ணி நிறைய பேர் லொஸ்ட் ஆயிங்கன்னு சொல்லி, ஈவன் அவங்க அவ்வளோ பெரிய சேனல் வச்சுருந்தாலும் அவங்க கூட இப்படியான விஷயங்கள்ல ஈடுபடக்குள்ள யாரை நம்புறேன்னு சொல்லி நிறைய ஃபாலோவர்ஸுக்கு தெரியாமல் இருக்கு. ஸோ அதனால வெல் ரெப்யூட்டடான சேனல்களில் சொல்கிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு அமலா சஞ்சிங்கிறது என்டர்டைன்மெண்ட் சேனல். என்டர்டைன்மெண்ட் சேனலில் தெரிந்த மாதிரி இப்படி ஒரு விஷயத்தை ஆன்லைன் ஏர்னிங்கை பற்றி கேட்காங்கன்னு சொன்னால் நீங்கள் கடும் ஸ்கெட்ச் அதை கொஞ்சம் கவனமாக தான் பார்க்கணும். ஆனால் ஆன்லைன் எஜுகேஷன் சேனல் வந்து அது வெல் ரெப்யூட்டடாக இருக்கு, கனகாலமாக ரன் ஆகிட்டு இருக்கணும்னா அதில் அப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வரக்குள்ள அதில் ரிஸ்க் குறைய இருக்கும். ஓகே, ஸோ அதனால ஈஸிங்க. அடுத்தது அடுத்தவண்ட பணம் கொடுத்து இத்தனை விதம் லாபம் தர கேஸுக்கு பின்னாலே எல்லாம் போகாதீங்க, அது எல்லாமே ஸ்கேம். ஓகே, ஸோ ரெண்டாவது இதை எலிமினேட் பண்ணுறதுக்கு நீங்கள் நாலேஜ் இருக்கணும். கிரிப்டோ கரன்சி சம்மந்தமாக நீங்கள் ஃபுல்லாக படிக்கணும். ஸோ அப்படி படிக்கிறதுக்கு நிறைய கோர்சஸ் அவைலபிளாக இருக்குது. தமிழில் நீங்கள் கிரிப்டோ கரன்சி படிங்கன்னு சொன்னால் எங்கிட்ட கோர்ஸ் இருக்கு, HBU crypto currency course. அதை நீங்கள் படிச்சீங்கன்னு சொன்னால் கிரிப்டோ கரன்சினா என்னன்னு சொல்லி பேசிக்கில் இருந்து வர்றீங்க, அதில் இருந்து ஏர்னிங் ஆப்பர்ச்சுனிட்டிஸ், லீகலான ஏர்னிங் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் நீங்கள் படிச்செடுக்கலாம். அது சம்மந்தமாக டீட்டெயில்ஸ் வேணும்னு சொன்னால் hbuconsultancy.com contact பண்ணுங்கள். மற்றது நீங்கள் எதுனான அந்த ஸ்கேம் எல்லாம் மாட்டிருக்கீங்களா, அல்லது உங்களை யாருனான ஸ்கேமர்ஸ் மாதிரி உங்களை தொடர்பு கொண்டு இவ்வளோ பணம் தாங்கன்னு கேட்டிருக்காங்களா, அப்படி ஸ்கேம் பிளாட்ஃபார்மில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தா என்ன பிளாட்ஃபார்ம் அதுன்னு சொல்லி கீழே தெரியப்படுத்துங்க. மத்தாக்களும் அது சம்மந்தமான அவேர்னஸ் எடுத்துக்கொள்வாங்க.